ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். கலியுகத்தின் கவர்ச்சிக்கும் பலவிதமான எண்ணங்களின் பாதை. இந்த பாதைகள் மூலமாக குழப்பம் நிறைந்த காட்டில் சென்று சேர்ந்து விடுவீர்கள். எங்கிருந்து விடுபடுவதற்கு இவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அந்தளவு நாலாபுறங்களிலும் முட்களாக இருக்கும் காரணத்தினால் வெளியேற முடிவதில்லை. எங்கு என்னவாகும், இது என்ன என்ற முட்கள் குத்துவது, சில நேரம் ஏன் என்ற முள் குத்துகிறது, சில நேரம் எப்படி என்ற முள் குத்துகிறது, சில நேரம் தன்னுடைய பலகீனமான சம்ஸ்காரங்களின் முள் குத்துகிறது. நாலாபுறங்களிலும் முட்களே முட்களாக தென்படுகிறது. பிறகு துணைவரே இப்பொழுது வந்து காப்பாற்றுங்கள் என்று கதறுவார்கள். ஒரு தடவை ஏமாற்றம் அடைபவர் இன்னொரு தடவை ஏமாற்றம் அடைய மாட்டார். ஒருவேளை அடிக்கடி ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றார் என்றால் அவர் பாக்கியமற்றவர். இப்பொழுதோ பாக்கியத்தை உருவாக்கும் பிரம்ம பாபா அவரே அனைத்து பிராமணர்களின் பிறந்த ஜாதகத்தில் உயர்ந்த பாக்கியத்தின் நீண்ட ரேகையை போட்டுவிட்டார் இல்லையா? பாக்கியத்தை உருவாக்குபவர் உங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கியிருக்கிறார். பாக்கியத்தை உருவாக்குபவர் தந்தையாக இருக்கும் காரணத்தினால் ஒவ்வொரு பிராமண குழந்தைகளுக்கும் பாக்கியம் நிறைந்த களஞ்சியம் என்ற ஆஸ்தியை கொடுத்து விட்டார். அப்படியானால் பாக்கியத்தின் களஞ்சியத்தின் அதிபதியின் குழந்தைகளுக்கு என்ன குறை இருக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள்.